Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ பைட்ஸுங்கிற ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு அவிச்சது, மூணு table spoon cornflour, pepper powder, salt, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. உருளைக்கிழங்கை பாயில் பண்ணிடுங்க. நான் இதில் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பொட்டேட்டோஸை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு சால்ட்டு, பெப்பர் இவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க நல்லா. அது பெப்பர் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் சில்லி ஃப்ளேக்ஸு இல்லை ஹெர்ப்ஸ் எதுவும் போடணும், இல்லாட்டி சில்லி பவுட்ருனாலும் போட்டுக்கோங்க. சும்மா ஒரு டிசைனுக்கு வேண்டி இதை இப்படி ப்ரெஸ் பண்ணுறேன். இப்படி இதில் எல்லாத்துலேயும் டிசைன் போட்டு முடிச்சிருக்கேன். இனி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்படி போடுங்க, ஃப்ரை பண்ணி எடுக்கணும். திருப்பி போட்டாச்சு. அந்த சைடு வந்ததும் எடுத்துடலாம். எடுத்தாச்சு. அந்த ப்ரெஸ் பண்ண டிசைன் அவ்வளோவா இது தெரியாததுனால பாக்கி எல்லாம் நான் பால்ஸாகவே உருட்டி போட்டுருந்தேன். அதேமாதிரி திருப்பி போட்டு ஃப்ரை விட்டு எடுத்துடலாம். ரொம்பவே கிறிஸ்பியான பொட்டேட்டோ பைட்ஸாக இருக்குங்க. Potato bites ready. ஆனால் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தாங்க நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.